இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவு, பழுத்த வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து ஒரு டேஸ்டியான பலகாரம் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சுட சுட பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப்பு வரைக்கும் வெல்லம் எடுத்துக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சா போதும், வேறு எந்த பதமும் தேவையில்லை. கரைய வச்சு எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அன்னைக்கு நல்ல பழுத்த ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கோங்க. வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, இனிப்பு பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பலகார சட்டியை சூடு பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ மாவை ஊற்றிடலாம்.
வேகட்டும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. போக்கை வச்சு இப்படி பண்ணும்போது அழகாக வந்துடும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துடலாம். ரவை அரிசி மாவெல்லாம் சேர்த்துருக்கனால வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.